வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசினார் பிரதமர் narendramodi. காசா போர் நிறுத்த முயற்சிக்கு வாழ்த்து. பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட வேண்டும். ஆஸ்திரேலிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அழைப்பு. பீகார் மாநில சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தல் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் பதினேழு பேருக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை சிறை. இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. கடன் வாங்குவதில்தான் முதல் மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்தது. சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் சரிவு. உலகக்கோப்பை ஐசிசி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியாவை வென்றது தென்னாப்பிரிக்கா. புதுதில்லியில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்ற இந்தியா பேட்டிங். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அடுத்த வாரம் தொடங்க வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் மோடி இந்த முயற்சியின் கீழ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை பாராட்டினார். குறிப்பாக பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசா மக்களுக்கு மேம்பட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்குவது தொடர்பான ஒப்பந்தத்தை பிரதமர் வரவேற்பு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் எந்த ஒரு வடிவத்திலும் பயங்கரவாதம் உலகில் எங்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று வலியுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மற்றொரு பதிவில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் தொலைபேசியில் பேசியது குறித்து குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக டிரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்ததாக பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள நேர்மறையான முன்னேற்றத்தையும் இரு தலைவர்களும் மதிப்பாய்வு செய்தனர். வரும் வாரங்களில் இரு தரப்பினரும் நெருங்கிய தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு உற்பத்தியில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என ஆஸ்திரேலிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அழைப்பு விடுத்துள்ளார். சிட்னியில் ஆஸ்திரேலிய பாதுகாப்புத்துறை உதவி அமைச்சர் பீட்டர் கலீலுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது பல்வேறு கொள்கைகள் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பு தாராளமயமாக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார். இந்தியாவை வணிகத்திற்கு ஏற்றதாக மாற்ற வழிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இதுகுறித்து மேலும் பேசிய அவர், கடந்த ஆண்டு இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை எட்டியுள்ளதாகவும் தற்போது சுமார் நூறு நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக உந்து விசை தொழில்நுட்பங்கள், நீருக்கடியில் இயங்கும் தானியங்கி வாகனங்கள், விமான சிமுலேட்டர்கள், விமான சிமுலேட்டர்கள் மற்றும் உயர்நிலை அமைப்புகளை உருவாக்கவும் உற்பத்தி செய்யவும் இந்திய தொழில்துறையுடன் இணைந்து பணியாற்ற ஆஸ்திரேலிய நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேட்டுக்கொண்டார். இந்தியா இங்கிலாந்து இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையை வளர்க்கும் என வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய மிஸ்ரி, இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான தடையற்ற வர்த்தகம் வரலாற்று சிறப்புமிக்கது என்றார். பிரதமர் நரேந்திர மோடியும் இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மரும் உலகளாவிய மற்றும் மண்டல அளவிலான சிக்கல்கள் குறித்து விரிவான விவாதங்களை மேற்கொண்டதாக மிஸ்ரி தெரிவித்தார். மேலும் இரு தலைவர்களும் இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களுடன் கலந்துரையாடியதாக தெரிவித்த அவர், சீர்திருத்தப்பட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இடம்பெறுவதற்கு இந்தியா இங்கிலாந்திடமிருந்து ஆதரவை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இரு தலைவர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் போது காலிஸ்தானி தீவிரவாதிகள் பிரச்சினை எழுந்ததா என்ற கேள்விக்கு பதிலளித்த மிஸ்ரி அது குறித்து பேசப்பட்டதாக கூறினார். கடந்த ஜூலை மாதம் பிரதமரின் இங்கிலாந்து பயணத்தின் போது இரு பிரதமர்களுக்கும் இடையே நடந்த விவாதங்களில் இந்த விஷயம் எழுப்பப்பட்டதாக அவர் கூறினார். நேற்று நடைபெற்ற விவாதங்களின் போது இது மீண்டும் எழுப்பப்பட்டதாகவும் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் ஆறாம் தேதியும் நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் பதினொன்றாம் தேதியும் நடைபெறுகிறது. பதிவான வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்று இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் புகைப்பட அடையாள அட்டை தவிர பனிரெண்டு மாற்று புகைப்பட அடையாள அட்டைகளில் ஏதேனும் ஒன்றை காட்டி வாக்களிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த அடையாள அட்டைகளில் ஆதார் அட்டை, பான் கார்டு, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம் மற்றும் வங்கி அல்லது தபால் நிலையத்தால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பாஸ்புக்குகள் ஆகியவை அடங்கும். உலகளாவிய கச்சா எண்ணெய் விலைகள் இன்று குறைந்துள்ளன. இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து மேற்காசியாவில் பதற்றங்கள் குறையும் என முதலீட்டாளர்கள் மதிப்பிட்டுள்ளதால் இந்த விலை குறைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இன்று முதல் கச்சா எண்ணெய்கள் விலை குறைக்கப்பட்டுள்ளன. பிரெண்ட் கச்சா எண்ணெய் பீப்பாய்க்கு கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் குறைந்து அறுபத்தாறு டாலராக வர்த்தகமாகிறது. இதேபோல் டபிள்யூ டி ஐ எனப்படும் கச்சா எண்ணெய் பீப்பாய்க்கு பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் குறைந்து அறுபத்தி இரண்டு டாலருக்கு வர்த்தகம் செய்யப்படுகிறது. பிரதமரின் தன் தானிய யோஜனா மற்றும் பருப்பு வகைகளில் தன்னிறைவு திட்டம் ஆகியவை நாட்டை தன்னிறைவு பெற்றதாக ஆக்குவதை நோக்கமாக கொண்ட முயற்சிகள் என்று வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi நாளை புதுதில்லியில் உள்ள பூசா வளாகத்தில் இருந்து பிரதமர் தன் தானிய யோஜனா மற்றும் பருப்பு வகைகளில் தன்னிறைவு திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். இது தொடர்பாக தூர்தர்ஷனுக்கு பிரத்யேக பேட்டியளித்த வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், பிரதமர் தன் தானிய யோஜனா திட்டத்தின் கீழ் அரசு நூறு குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட மாவட்டங்களை கண்டறிந்து உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்தும் என்று கூறினார். இந்த மாவட்டங்களின் விவசாயிகள் பாசன வசதி மற்றும் கடன் அணுகலில் முன்னேற்றம் மூலம் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார். குறைந்த செயல்திறன் கொண்ட மாவட்டங்களின் உற்பத்தி திறன் தேசிய சராசரிக்கு உயர்த்தப்பட்டால் ஒட்டுமொத்த தேசிய உற்பத்தி உயரும் மற்றும் விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கும் என்று அவர் மேலும் கூறினார்.
ये दो महत्वपूर्ण मिशन, आत्मनिर्भरता के लिए दलहन मिशन और प्रधानमंत्री धन धान्य कृषि योजना, ग्यारह अक्टूबर को साढ़े दस बजे प्रधानमंत्री जी लॉन्च करेंगे। आपको कृषि में उत्पादन बढ़ाने के लिए, बेहतर कृषि करने के लिए नई प्रेरणा और नई ऊर्जा देगा। और इनमें से भी अगर किसी स्थान पर ना पहुंच सके तो ऑनलाइन टीवी पर या अपने मोबाइल पर जरूर प्रधानमंत्री जी से जुड़ें।
பல்லுயிர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான தேசிய சிவப்பு சாலை பட்டியல் வரைபடத்தை இந்தியா வெளியிட்டுள்ளது. அபுதாபியில் நடைபெற்ற உலக பாதுகாப்பு மாநாட்டில் இதற்கான சாலை வரைபடம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை இந்தியா வெளிப்படுத்தியது. இதற்கான முயற்சியை மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் ஆசியா பெவிலியனில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், சிவப்பு சாலை பட்டியல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை நாட்டின் பாதுகாப்பு உத்தியை வழிநடத்துவதில் தனி கவனம் செலுத்தும் என்றும் அழிந்து வரும் உயிரினங்களை அடையாளம் காணலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற முயற்சிகள் முன்னுரிமைகளை அடையாளம் காண்பதிலும் வளங்களை திறம்பட கையாள்வதிலும் சிவப்பு பட்டியல் போன்ற அறிவியல் ஆவணங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதையும் இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் வலியுறுத்தினார்.
Based on the suggestions and the statistics and the facts as made in the red list.
உலகின் பதினேழு மெகா டைவர்ஸ் நாடுகளில் ஒன்றான இந்தியா நான்கு உலகளாவிய பல்லுயிர் பெருக்க இடங்களுக்கும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கடல் உயிரினங்கள் உட்பட ஆயிரக்கணக்கான உள்ளூர் உயிரினங்களுக்கும் தாயகமாகும். அயோத்தியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள பக்லாபாரி கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் மர்ம பொருள் வெடித்து சிதறியது. அதில் அந்த வீடு இடிந்து தரைமட்டமானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். காயங்களுடன் மீட்கப்பட்ட சிலர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மர்ம பொருள் வெடித்தது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு அருகில் பாத்திரங்களின் பாகங்கள் சிதறி கிடந்ததாலும் கட்டிடத்தின் சமையலறை பகுதியில் வெடிப்பு நிகழ்ந்ததாலும் இது ஒரு சிலிண்டர் வெடிப்பு போல் தெரிவதாக காவல்துறையின் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமான இருமல் மருந்துகள் வேறு எந்த நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யப்படவில்லை என்று உலக சுகாதார அமைப்புக்கு இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான கோல்ட்ரிஃப், ரெஸ்பிஃப்ரெஷ் டிஆர், ரீலைஃப் ஆகிய மூன்று இருமல் மருந்துகள் முழுமையாக திரும்ப பெறப்பட்டுள்ளதோடு அவற்றின் உற்பத்தியை உடனடியாக நிறுத்துமாறு உற்பத்தி நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் இந்தியா தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமான இந்த ரசாயனம் கலந்த இருமல் மருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதா என்பது குறித்து விளக்கம் அளிக்குமாறு இந்திய அதிகாரிகளை உலக சுகாதார அமைப்பு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து இந்திய அதிகாரிகள் கூறுகையில், உலக சுகாதார அமைப்பு விளக்கம் கேட்பது வழக்கமான நடைமுறை என்றும் இந்த விளக்கம் கிடைத்த பிறகு பாதிப்புக்குரிய அந்த இருமல் மருந்தை தடை செய்ய உலகளாவிய மருத்துவ பொருட்கள் எச்சரிக்கை அழைப்பை உலக சுகாதார அமைப்பு விடுக்கும் என்றும் தெரிவித்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏன் எல்லா ஜாபையும் எடுத்துருமா அப்படின்னு. ஸோ செமிகண்டக்டரில் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஒன் டிகேடுக்குள்ளே நம்ம நிச்சயமாக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், இந்த சஸ்டைனபிலிட்டிங்கிறது பெருசாக வரப்போகுது. அதனால் இன்றைக்கி ஏதோ நூறு கோடி ஹெச் ஒன் பி விசா போட்டால் ஆஹா அமெரிக்கா போக முடியாதேன்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. ஒரு நல்ல கொள்கையை பார்த்து நம்ம போனோம்னா பணம், பதவி, புகழ் மூணு வேண்டாம் வேண்டாம்னாலும் வரும்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முப்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று காரைக்காலை சேர்ந்த பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதாக அந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மீனவர்களுடன் அவர்களது மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த சம்பவம் மீனவ சமுதாயத்தினரிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கடலோர மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடைபெறுவது மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே நிலைமையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சரை முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் பதினேழு பேரை வரும் பதினைந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைதான மீனவர்கள் பதினேழு பேரும் ஊர் காவல்துறை நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி உத்தரவை அடுத்து பதினேழு காரைக்கால் மீனவர்களும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
கடன் வாங்குவதில்தான் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தை மேற்கொண்ட அவர் நாமக்கல் நகரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசினார். அப்போது அகில இந்திய அளவில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம் உள்ள மாநிலமாக தமிழகம் உள்ளது என்றும், சிறுநீரக திருட்டு, கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் உள்ளிட்ட சம்பவங்கள் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுகிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். உலக அஞ்சல் தினம் கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை பாடியில் உள்ள அஞ்சல் நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் அஞ்சல் சேவைகளில் ஈடுபட்டனர். இளைஞர்களிடையே அஞ்சல் செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்பம் குறித்த புரிதலை ஏற்படுத்த மாணவர்கள் அஞ்சல் அலுவலகங்களை பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாடி அஞ்சல் நிலையத்தில் மாணவர்கள் சேவையில் ஈடுபட்டனர். அப்போது உள்ளூர் மற்றும் பன்னாட்டு சேவை குறித்து அஞ்சல் நிலைய அதிகாரிகள் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் இந்திய அஞ்சல் துறையின் நவீனமயமாக்கல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் கையாளுவது குறித்தும் தெளிவாக விரிவாக எடுத்துக் கூறினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தனிநபரால் ஆக்கிரமிக்கப்பட்ட திருபுவன வீரமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று தொடங்கிய போராட்டம் இரவிலும் தொடர்ந்தது. பொதுமக்கள் அப்பகுதியில் தரைவிரிப்பில் அமர்ந்து கண் விழித்தும் சிலர் படுத்து தூங்கியும் போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லாததால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே போராட்டம் கைவிடப்படும் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவிக்கின்றனர். நீதிமன்ற காவலில் உள்ள தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த அக்கட்சி வழக்குரைஞர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கரூரில் கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக வெற்றிக்கழக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கு சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு மாற்றப்பட்டதால் அக்குழுவினர் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக மதியழகனிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று ஐந்து நாட்களுக்கு போலீஸ் கஸ்டடி கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இதற்காக மதியழகன் குற்றவியல் நீதிமன்றம் எண் ஒன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதற்கு தமிழக வெற்றிக் கழக வழக்குரைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா அருகே தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் மர்மம் உள்ளதாக கூறி உறவினர்கள் ராணிப்பேட்டை சோளிங்கர் சாலையில் மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கீழ்வளம் என்ற பகுதியில் தனியார் நிறுவனத்தில் வெங்கடேசன் என்ற இளைஞர் வேலை செய்து வந்தார். நேற்று வேலை செய்து கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்காமல் அவரது உடலை வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதால் அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
நாகை முச்சந்தி மகா காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முளைப்பாரி திருவிழாவில் திரளான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து வந்து கும்மியடித்து வழிபாடு செய்தனர். நாகப்பட்டினத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த அனிச்சியக்குடி ஸ்ரீ முச்சந்தி மகா காளியம்மன் ஆலயங்கள் அமைந்துள்ளன. புரட்டாசி பொங்கல் திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்ச்சியான முளைப்பாரி திருவிழாவையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் விரதமிருந்து வீட்டில் வளர்க்கப்பட்ட முளைப்பாரியை ஊர்வலமாக எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக சென்று நீர்நிலையில் கரைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த ஊர்வலத்தில் பெண்கள் கும்மியடித்து குலவையிட்டு வழிபாடு செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அஞ்சல் துறையினரின் சேவைகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தேசிய அஞ்சல் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்ட மலை கிராமங்களில் நெடுந்தூரம் பயணித்து சேவையாற்றி வரும் அஞ்சல் துறை ஊழியர்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணியை தெரிந்து கொள்ள ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நகை ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு என்கிறார் திருவள்ளுவர். இந்த குணங்கள் அனைத்தும் கடைக்கோடி மனிதரையும் தேடிச் சென்று சேவையாற்றும் அஞ்சல் துறையினருக்கு மிக பொருத்தமாக இருக்கின்றன. அஞ்சல் துறையின் சேவைகளை தெரிந்து கொள்ளும் வகையில் நடப்பாண்டு அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை தேசிய அஞ்சல் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தொழில்நுட்பம், நிதி மேலாண்மை, மூத்த குடிமக்களுக்கான சேவை, வாடிக்கையாளர் சேவை ஆகியவற்றை மையப்படுத்தி தேசிய அளவில் அஞ்சல் வாரம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் உள்ள மலை கிராமங்களில் குறிப்பாக செல்போன் சிக்னல் கூட கிடைக்காத இடத்திலும் அஞ்சல் துறையினரின் சேவை கிடைத்து வருகிறது. சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்திற்குட்பட்ட ஏற்காடு மலை கிராம மக்களுக்காக இரண்டு துணை அஞ்சலகங்களும் இருபத்தி ஓரு கிளை அஞ்சலகங்களும் இயங்கி வருகின்றன. பருவநிலை, வன விலங்குகள் என அனைத்து சவால்களையும் தாண்டி அஞ்சல் ஊழியர்கள் பொதுமக்களை சந்தித்து பணியாற்றி வருவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி வில்லேஜ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சிஸ்டம் இருக்குது. இங்கே வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை இருக்கும், பனி இருக்கும், மேகம் மேகம் இருக்கும். ஒரு சில இடத்துல ரோடு சரியாக இருக்காது. ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா பாம்புகள் இருக்கும். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பைசன் குறுக்கீடுகள் இருக்கும். இதெல்லாம் எது இருந்தாலும் சரி, நம்ம டெலிவரி ஸ்டாஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வேலைகளை வந்து டெபாசிட்ஸ் இல்லாமல் அந்தந்த ஆர்டிக்கல் மக்களுக்கு வந்து ரீச் ரீச் ஆகிடுவாங்க.
ஏற்காடு பிலியூர் மலை கிராமத்தில் உள்ள கிளை அஞ்சலகம் வாயிலாக நாள்தோறும் பொதுமக்களுக்கான கடிதங்கள், ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள், புத்தகங்கள் என வீடு வீடாக சென்று உதவி கிளை அஞ்சலக அலுவலர் தர்ஷனா வழங்கி வருகிறார். பிரதான கிராமத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த மலை கிராமத்தில் மேடு பள்ளம், வெயில், மழை, பனிமூட்டம் என எல்லாவித கடின சூழ்நிலையிலும் பணியாற்றினாலும் அஞ்சல் ஊழியர் என்பதில் பெருமைப்படுவதாக கூறுகிறார் தர்ஷனா.
ஒவ்வொரு வீடும் ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு தனியாக தான் போய் நடந்து போய் கொடுப்பேன். அந்த சுச்சுவேஷனில் பயமாக தான் இருக்கும். திடீர்னு காட்டெருமை வந்துருச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நிறைய பாம்பெல்லாம் இருக்கும். அதையும் ஃபேஸ் பண்ணி போய் கொடுத்துட்டு வரோம். அதுவும் இல்லாமல் நான் போய் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கஸ்டமர்ஸ் ஃபேஸில் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், பரவாயில்ல நமக்கு அந்த வீட்டில் நமக்கு தேவை அந்த லெட்டர், ஏடிஎம் கார்டாக இருக்கட்டும் இல்லை லைசன்ஸ் அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதனால எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
ஏற்காட்டில் உள்ள அறுபத்தி ஏழு மலை கிராமங்களுக்கும் அஞ்சல் ஊழியர்கள் இதுபோல தன்னலமற்ற சேவையை வழங்கி வருகின்றனர். நேரம் காலம் பார்க்காமல் அவர்களின் சேவை மனப்பான்மை வரவேற்புக்குரியது என்கிறார் கீழ்ப்புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த திருமதி பூங்கொடி.
இங்கே உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டு லெட்டர்லாம் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இந்த இப்போ இந்த சின்ன பாப்பாங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து மழையாக இருந்தால் கூட வீடு தேடி வந்து லெட்ரு கொண்டாந்து கொடுத்துட்றாங்க.
அரசு பணியில் நாள்தோறும் பொதுமக்களை சந்திக்கும் வாய்ப்பு அஞ்சல் துறையினருக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பினை பொதுமக்களுக்கான சேவையாக அஞ்சல் ஊழியர்கள் மாற்றி வருகின்றனர். சுட்டெரிக்கும் வெயில், கனமழை, கடும் குளிர் என எந்த சூழ்நிலையிலும் ஏற்காட்டில் உள்ள அறுபத்தேழு மலை கிராமங்களுக்கும் சென்று சேவையாற்றுவதில் அஞ்சல் துறை ஊழியர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
பிலிப்பைன்ஸில் இன்று காலை ஏழு பதினான்கு மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அலகில் ஏழு புள்ளி நான்காக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் மிண்டானோ பகுதியில் கட்டிடங்கள் குலுங்கியதில் மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்தனர். டாவோ நகரத்திற்கு அருகிலுள்ள சாண்டியாகோ டாவோ ஓரியண்டலிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தை அடுத்து பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த வாரம் பிலிப்பைன்ஸின் செபு மாகாணத்தில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் எழுபதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். அஜர்பைஜான் நாட்டின் பயணிகள் ஜெட் விமான விபத்திற்கு ரஷ்யா பொறுப்பேற்பதாக அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி Azerbaijan Airlines Embraer one ninety பாகுவிலிருந்து செச்சினியாவின் தலைநகரான குரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்த போது ரஷ்ய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டு மேற்கு கஜகஸ்தானில் விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த அறுபத்தி ஏழு பேர் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் தற்போது அஜர்பைஜான் விமான விபத்தில் ரஷ்யாவிற்கு பங்குண்டு என்று புதின் அறிவித்துள்ளார். யுக்ரேனிய ட்ரோன்களை அழிக்க இரண்டு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் ஆனால் அவை அஜர்பைஜான் விமானத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் வெடித்ததாகவும் புதின் கூறினார். இந்த சம்பவத்தை துயரம் என்று விவரித்த ரஷ்ய அதிபர் புதின் இதற்கு மாஸ்கோ இழப்பீடு வழங்கும் என்றும் அஜர்பைஜானிடம் உறுதியளித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சரிவை சந்தித்துள்ளது. இன்றைய காலை நிலவரப்படி சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூறாயிரத்து எண்பது ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றுக்கு நூற்று அறுபத்து ஐந்து ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
வெள்ளி விலையில் இன்று ஒரு கிராம் மூன்று ரூபாய் உயர்ந்து நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இந்திய பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் முன்னூற்று பத்தொன்பது புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளிகளாக காணப்படுகிறது. தேசிய பங்குச்சந்தை நிப்டி எண்பத்தி எட்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தைந்தாயிரத்து இருநூற்று எழுபது புள்ளிகளாக காணப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் எழுபது காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூற்று மூன்று காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசாகவும் உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் பத்தாவது ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியாவை வென்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்தியா நாற்பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் பத்து விக்கெட்டுகள் இழந்து இருநூற்று ஐம்பத்து ஒரு ரன்கள் எடுக்க தென்னாப்பிரிக்கா நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. முன்னதாக டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா பந்துவீச்சை தேர்வு செய்தது. இந்திய அணியின் பிரதிகா ராவல் முப்பத்தி ஏழு ரன்களும் ஸ்மிருதி மந்தனா இருபத்தி மூன்று ரன்களும் எடுத்தனர். ரிச்சா கோஷ் பதினோரு பவுண்டரிகள் நான்கு சிக்சர்களுடன் தொன்னூற்று நான்கு ரன்கள் குவித்தார். தொடர்ந்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய தென்னாப்பிரிக்க அணியில் தொடக்க வீராங்கனையான கேப்டன் லாரா வோல்வாட் எட்டு பவுண்டரிகளுடன் எழுபது ரன்கள் விளாசினார். கிலோ ட்ரையான் ஐந்து பவுண்டரிகளுடன் நாற்பத்தொன்பது ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். முடிவில் நாடினே டி கிளர்க் எட்டு பவுண்டரிகள் ஐந்து சிக்சர்கள் உட்பட எண்பத்து நான்கு ரன்கள் அடித்து அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று காலை தொடங்கியுள்ளது. தில்லியில் உள்ள அருண் ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை விளையாடி வரும் இந்திய அணி சற்று முன்பு வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தொன்பது ரன் எடுத்து விளையாடி வருகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்தியாவில் பயணம் செய்து இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. அகமதாபாத்தில் நடந்த முதல் டெஸ்டில் வெற்றி பெற்ற இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற தொடரில் முன்னிலை பெற்றுள்ளது. பி டபிள்யூ எஃப் உலக ஜூனியர் பேட்மிண்டன் கலப்பு அணி சாம்பியன்ஷிப் போட்டியின் காலிறுதி சுற்றில் இந்தியா கொரியாவை வீழ்த்தியது. அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாத்தி தேசிய சிறப்பு மையத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் தொடக்கத்தில் செட்டை இழந்த பிறகு இந்தியா நாற்பத்தி நான்கிற்கு நாற்பத்தைந்து, நாற்பத்தைந்திற்கு முப்பது, நாற்பத்தைந்திற்கு முப்பத்து மூன்று என்ற செட் கணக்கில் கொரியாவை வீழ்த்தி அரையிறுதிக்குள் நுழைந்தது. இந்த வெற்றியின் மூலம் போட்டி வரலாற்றில் இந்தியா தனது முதல் கலப்பு அணி பதக்கத்தை உறுதி செய்துள்ளது.
இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு கவுஹாத்தியில் நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி நடப்பு சாம்பியன் இந்தோனேஷியாவை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. மற்றொரு அரையிறுதி ஆட்டம் மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. இதில் சீனா, ஜப்பான் அணிகள் மோதுகின்றன. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வருகிற பதினாறு முதல் பதினெட்டாம் தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையின் போது நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகமாக மழை இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்கள் அதிக மழையை பெறும். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை வருகிற பதினாறு, பதினெட்டு தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.